வந்து கேம்பிங் போகிறதுக்கு வந்து வண்டியில் உருட்டி கொண்டு போவதால் என்ன வாங்க போகிறீங்க இப்போ? ஆ, ஓகே.
எங்கடி போறீங்க துக்கு? ஓகே.
மற்ற பக்கம் அது மற்றது.
என்ன செய்ய போறீங்க? ஓகே.
இது ரெண்டும் உங்களோட தேவையில்லை. நூல்.
எங்க போ?
எப்படி இருக்குது?
ஓகே, என்ஜாய் பண்றீங்களா? ஓகே, அப்போ வந்து நாங்க இனி வந்து பாபிக்கும் போட போறோம், சமைக்க போறோம். பசிக்குதா?
பசிக்குதா?
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். நாங்கள் இங்கே என்னத்துக்கு வந்து நாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கேம்பிங்குக்கு போக போகிறோம். அப்போ வந்து இதில் வந்து சாமான்கள் கொஞ்சம் வேண்ட இருந்தால் அப்போ வாங்கிட்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோ வந்து காரில் ஏற போகிறோம். அப்போ போயிட்டு நாங்கள் பார்ப்போம். ஓகே.
எங்கடி போறீங்க துக்கு? ஓகே.
எங்களோட வாரது கங்காண்ணையும் பாரார். அப்போ சார்ந்தாக்கள் இதில் தான் போயினா அதில் வந்து எங்களுடைய மலிந்த ஐயா அதெல்லாம் பாரு. அப்போ நாங்கள் வந்து போயிட்டு வீடியோ கண்டினியூ. பாய். ஓகே, அப்போ நாங்கள் வந்து அங்கே இப்போ இதுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். வந்து நாங்கள் வரைக்கிட்டோம். இப்போ பின்னுக்கு வந்து பாபிக்கு போடுறதுக்கு இது இருக்குது, கிரில் பின்னுக்கு வச்சுக்கிறோம். இதில் வந்து யா, நைட்டுக்கு வந்து தோசை
தோசை ஒன்மா கொண்டு போறோம். வடை கொண்டு போறோம். நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஒரு சாப்பாடு கொண்டறியணும். அங்க போயிட்டு பார்ப்போம் இல்லை யார் யார் என்ன கொண்டறியணும்னு சொல்லி.
ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ ஹைவேயால் போய்கிட்டு இன்றைக்கு வந்து சாட்டர்டே தான், ரெண்டாலும் டிராஃபிக்காக தான் இருக்குது. அப்போ வந்து பின்னுக்கு வந்து துக்கா துசாந்தாக்கள் அவையல் வந்து இதெல்லாம் பாறாங்க. ஏன்னு சொன்னால் நிறைய சாமான் இப்போ குளிர் வந்து நைட்டில் குளிர் என்று சொன்னபடியாக ஒரு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பெட்ஷீட்டுகள் அதுகள் எல்லாம் ரெண்டோடைய அந்த காரில்
அந்த காரெல்லாம் ஃபுல்லாயிட்டுது. அதால நாங்கள் எங்கட காரில் இன்றைக்கு வரோம். இல்லாட்டிக்கு நாங்கள் ஒரே காரில் தானே வரோம். நாங்கள் இன்றைக்கு எங்கட காரில் வர வேண்டிய, ஏனண்டா அவைகளும் நிறைய சாமான், நாங்களும் சாமான் கொண்டு வரபடியா அந்த பிரச்சனை ஆயிட்டு.
அப்போ வந்து இப்போ வந்து இதில் காட்டுது ஒரு மணித்தியாலம் காட்டுது.
என்ன 55 மினிட்ஸ் காட்டுது, 38 மைல்.
35 மைல், 38 மைல் காட்டுது. ஆனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கிறதால தான் கொஞ்சம் 1 ஹவர் பிடிக்குது. பார்ப்போம் கிட்ட. சுசாந்த் வந்து கேம்பிங் போகிறதுக்கு வந்து வண்டியில் ஓட்டி கொண்டு போவதால் என்ன வாங்க போகிறீங்க இப்போ? ஆ, ஓகே, டென்ட் வேண்டுறதுக்கு இப்போ வந்து கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். முள்ளுக்கு போயிட்டு அப்படியே பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து கடைக்குள்ளே வந்துட்டோம். பாருங்க, இதில் கொடி ஒன்று பறக்கு. இதில் பாருங்க, டேபிள் போட்டிருக்கு. இது என்ன அது சார்?
இது ஒரு டேபிள் மாதிரி.
ஓகே.
அதுக்கு இப்படி.
அப்போ நாங்கள் இப்போ இதில் கடைக்கு வந்துட்டோம், உள்ளுக்கு வந்துட்டோம். அப்போ இதில் பாருங்க, ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி இதில் வந்து அந்த ரெண்டு விற்கணும். அதாவது நாங்கள் இப்போ வந்து கேம்பிங் போகிறபடியாக அங்கே வந்து நாங்கள் வந்து இந்த ரெண்டை கொண்டு போய் போட்டுட்டு தான் அங்கே வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ வாங்க வந்து நாங்கள் அப்போ ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது. அப்போ நாங்கள் இதில் வந்து ஏதாவது ஒரு எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு வேண்டி கொண்டு தான் போக போகிறோம். அப்படியே கண்டினியூ பாருங்க.
மாதிரியா இருக்கும். ஆனா அந்த ஆறு டூ சைட்டுக்கு அந்த அந்த அது அது ஆளுக்கு ஒரு போட் போட் இருக்குது.
ஓகே
அதுக்கு நெட்டுக்குள்ள.
ஓகே, அப்போ நாளைக்கு இறங்குறோம் அப்போ கேம்பிங்.
ஓ.
ஓகே, அப்போ இப்போ வேண்டியாச்சு நுழம்பு திரியும் வேண்டோம் மொஸ்கிட்டோக்கு.
ஓ.
அப்போ அதையும் வேண்டிட்டு நாங்கள் வலிக்கிடுவோம்னு. ஓகே, அப்போ வண்டியில் தள்ளி கொண்டு வா.
நான்
பேர் இருக்கு இருக்கு.
Spider man.
Spider மேனா? ஓகே,
இதுக்கு தான் பொம்மை செக்ஷன் இதுக்கு.
இது நான் பிடிச்சிருக்கு.
ஓ, அதுக்கு ப்ளூவா இருக்குது.
ஓகே, வச்சுட்டு வாங்க அங்கே. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கிட்டமுட்ட வந்துட்டோம். இதுதான் ஏரியா. இதில் வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில். இதில் பாருங்க, வீடமைப்பு முறையெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் இதுலேயும் வந்து சரியான டிஃப்ரெண்ட். இது வந்து கூடுதலாக வயது போன ஆட்களை டார்கெட் பண்ணித்தான் கட்டியிருக்கணுமேன்னு சொன்னால், இது வந்து கீழ் வீடு தான், மேலுக்கு இல்லை, அப்சியார் இல்லாமல் கீழ் வீடாக கட்டியிருக்கணும். அப்போ நாங்கள் அப்படியே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னும் ஒரு 4 மினிட் தான் இருக்குது.
அப்போ நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஆனா சரியான டிராஃபிக்கா இருந்தது. நான்
இன்றைக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குன்னு தெரியல. அப்போ இதில் பாருங்க, இந்த இடத்துக்கு தான் போகிறோம். இதில் போட் போட்டு
விக்டோரியா. ஓகே, எப்படி இருக்கு பாத்தீங்களே, காட்டு பாதை மாதிரி.
இதுதான் ஏரியா. இது வந்து பார்க்க அந்த கண்டி சைட்ல இப்படி தானே
கூடுதலாவே அமெரிக்கா அப்படித்தான், பள்ளம் மேடு இது.
சமதரையில் இது வந்து மேடு பள்ளம் தான், எல்லா இடமே இப்படித்தான் இருக்கும். ஆனால் கூடுதலாக இந்த ரிவர்கள் லேக்குகளை அண்டி இருக்கிற இடங்கள் வந்து கூடுதலாக இப்படித்தான் இருக்கும்.
பாருங்க, வந்து கிட்டமிட்ட வந்துட்டோம். 1 மினிட் தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து இடத்துக்கு வந்துட்டோம். இதில் வந்து முன்னுக்கு வந்து எங்களுடைய பேர் விவரங்களை கொடுத்தா அங்கே வந்து ஒரு பாஸ் ஒன்று தருவினோம். அந்த பாஸை வந்து நாங்கள் எங்களுடைய வாகனத்தில் குத்தி விடணும்.
இது வந்து விக்டோரியா கேம்ப் கிரவுண்ட் தான் இது இந்த நேம் வந்து. இந்த முன்னுக்கு இருக்கிறதுல எல்லா இதையும் கொடுத்துட்டு உள்ளுக்கு போனால் சரி.
இங்கே வந்து எல்லா நாட்டாக்களும் வர்றாங்க. சகல நாட்டாக்களும்.
பாருங்க, எவ்வளோ பேர் ரெண்ட் பண்ணியிருக்கணும் பாருங்க. இதில் ரெஸ்ட் ரூமும் இருக்குது, நல்ல ரெஸ்ட் ரூம் உண்டு.
இங்கே இப்போ நாங்கள் போய் பார்த்தோன்னாங்க, அதாவது இந்த மலசூல கூடம், பாத்ரூம் எல்லாமே நல்ல க்ளீனாக இருக்குது. வந்து இங்கே
சவர் குளிக்கலாம் இங்கே.
யா, நல்ல தண்ணி எல்லாமே பார்த்துனாங்க. நாங்கள் வந்து இதில் வந்து டென்ட் இடம் வந்து எடுத்திருக்கிறோம்.
இது வந்து ஒரு லேக் சைட் தான் பாருங்க, எப்படி இருக்குதுண்டு லேக்கோட சைட்டாக தண்டித்தான்
யா, சமுத்திரம், பெரிய ஒரு சமுத்திரம் தான்.
நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது இடங்கள் எல்லாம்.
யா, இடமெல்லாம் நல்லா இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து ரெண்டு இடம் வந்து புக் பண்ணியிருக்கிறோம். ஒரு லேக் சைட் தான், சமுத்திரத்தாண்டி தான் ரெண்டு இடம் புக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இதுண்ட விவரத்தை நான் சொல்லணும்னு சொன்னால், இது வந்து ஒரு ஸ்போட்டுன்னு சொல்கிறோம். ஒரு ஸ்போட்டு நாங்கள் எடுக்கிறோண்டா 8 பீப்புள் ஸ்டே பண்ணலாம். அதுக்கு வந்து $34 வந்து நாங்கள் பே பண்ணணும் ஒரு நாள் தங்குறதுக்கு 24 ஹவர்ஸுக்கு. அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து டென்ட் இடம் எடுத்துனாங்கன்னு சொன்னால் எங்களோட எத்தனை பேர் வந்தவையர்?
மொத்தம் நாங்கள் 14 பேர்.
14 பேர் வந்தனாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து டென்ட் இடம் எடுத்துனாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து இதில் ஒரு இடத்துல தான் டென்ட் அடிச்சிருக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் பக்கத்தில் இருந்தால் நல்ல ஃபேமிலியாக இருக்குமென்னு சொல்லி.
கங்காண்ணே இதை எடுத்துக்கொண்டு வர.
ஏ கங்காண்ண எப்படி சுவா? அப்போ கங்கான இதில் இதை எடுத்துകൊണ്ട് வர ரெண்டு. அப்போ இஞ்சால துக்கா துசாந்தா கண்ணிங்க துசாந்த எப்படி சுகம்? அப்போ வந்து நாங்கள் வந்து இனி ரெண்டு அடிக்கணுமேனு.
ரெண்டு அடிக்கிறதுக்கு பாருங்க, என்ன இனி அளவெல்லாம் அடிக்கணும். ஆனால் அந்த சைடில் அடிக்கவே இல்லை அதை நினைக்கிறேன்.
இங்கே யா, இந்த ரோட்கரையோட அண்டி அடுக்கலான்னு நினைக்கிறேன். நான் அங்கால வைக்கணும், அங்கால தான் மாற்றணும் நினைக்கிறேன். அப்போ நான் இதில் வந்து நாங்கள் பார்த்துட்டு விரிச்சு எல்லாத்தையும் பிறகு அந்த இந்த மற்ற பக்கம் சைட் தான் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் வந்து இனி வந்து இன்றைக்கு இரவு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அப்போ ரெண்டை முதல் அடிச்சிட்டு தான் பிறகு இனி சமையல் சாப்பாடு எல்லாம் செய்யணும். பசிக்குது.
பசிக்குது தான், விடிய சாப்பிடவும் இல்லை, நேரத்துக்கு வலிக்கிட்டுட்டோம்.
ஏ அப்போ விடிய வந்து நாங்கள் வந்து எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் வீட்டில் இருந்து?
வீட்டை இருந்து 12:30க்கு.
12:30க்கு வந்து நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட்டு வலிக்கிட்டு நாங்கள். அப்போ இங்கே வர
இங்கே 3 மணிக்கு தான் உள்ளுக்கு அலோட் பண்ணுவாங்க.
3 மணிக்கு தான் வந்து உள்ளுக்கு வந்து எந்த பண்ணலாம் வந்தோடைய நாங்களும் கிட்டத்தட்ட வரக்குள்ளே நின்று எல்லாரையும் வந்து ஒழுங்குபடுத்தி வர அப்படியே இங்கே வீட்டேருந்து வரவே 1, 1.15 ஆயிட்டுது. அப்போ இங்கே வந்துட்டோம். பாருங்க, இதில் வந்து கூடாரம் அமைக்க போகிறோம். அப்போ அதுக்குரிய வேலைப்பாடுகளை தான் எல்லோரும் முன்முறமாக ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இதில் வந்து ஒவ்வொரு எல்லாருமே இதில் பங்கு பெற்று செய்யணும். இதில் முதல் வந்து இதில் மலிந்த ஐயான்ற கூடாரத்தை நாங்கள் முதல்ல அமைச்சிட்டு பிறகு எங்களுடைய கூடாரத்தை தான் அமைக்க போகிறோம். நாங்கள் பண்ணது வந்து அதுக்குள்ளே 8-9 பேருக்கிட்ட ஸ்டே பண்ணல. அப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த கூடாரத்தை அமைச்சிட்டு நாங்கள் வந்து அதுக்கு பிறகு தான் சமையல் சாப்பாடெல்லாம் ரெண்ட போகிறோம். அப்போ நல்லா பசிக்குது. அப்போ கொஞ்சம் தர பாருங்க. இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக நான் இந்த கூடாரம் என்ன மாதிரி அமைக்கிறேன்னு சொல்லி பார்க்குறேன். பாருங்கள், இந்த பக்கம் நாங்கள் வந்து எடுத்த இடம் வந்து ஒரு லேக் சைட்டோட தான் டென்ட் இடம் வந்து புக் பண்ணாங்க. ஏன்னு சொன்னால் நல்ல வியூவர்ஸ் இருக்குமென்றக்காண்டி நல்ல லேக் சைட்டோட எடுத்துனாங்க. அப்போ தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்க, அப்படியே கண்டினியூவாக பாருங்க.
இது பாருங்க, விழுபட்டு வந்து.
யா.
இதை கலட்டி இங்க
அதான் கலட்டுங்க.
அங்க போகணும்.
இன்னும் போனாயா?
உங்களை படி அங்க போனா சரி, வீடு வராங்க.
That wasn't even one. You go. I'll be on that side. Oh, no, I'm gonna be on this side. Yeah, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ஓகே, என்ன சொன்னேன்? வீட்டை வித்துட்டு மரம் பிடிச்சிருக்கான், கூட்டிட்டு வாங்க.
ஓகே.
Yeah.
இல்ல, மாடு மாடு இப்ப
நாங்கள் வாங்க மிஸ் பண்ணிட்டோம்.
இப்படி நாங்க
அதான் கணேசன் சொன்னேன், உங்களுக்கு
இது ஒரு நாளைக்கு 30 ரூபான்னு சொன்னா
இல்ல, அந்த இருக்கிற வீட்டை நாங்க வாடகை
அதான் ஒரு நாளைக்கு 30 ரூபான்னு சொன்னா மாசம்
Maybe Renu, this is the back. You know why people can see?
Window, window.
This is the window in the back side, I guess. Oh, here. No need. How is
This one,
Huh?
This one window, yes.
That's for the window. This for the front. Yeah, like this.
Let's go swim.
Window.
Okay. வெற்றிகரமா வந்து போட்டாச்சு.
No need to Renu, අර මේ මෙන්න මේ හුක් එකේ දාන්න තියෙන්නේ. මේකට
இது ஆன மணிக்காங்க இதுக்குள்ள.
இதுக்கு அவ்வளவு இதுல என்ன குளிக்கிறது? இதுல என்ன குளிக்கிறது?
No, it's a no. It's okay.
Coming this way. This one.
Yeah, maybe, yeah.
See, it has a
Yeah.
Ready? Let's swim.
Right here.
Okay, let's ready?
Right.
Ready, go.
Okay, இதுக்கு தண்ணி மட்டும்.
Mama, turn it out.
அது மற்ற பக்கம், அது மற்றது.
என்ன செய்ய போறீங்க? ஓகே.
இது ரெண்டும் உங்களுக்கு தேவையில்லை. நூலு
இந்தாங்க. எங்க போற?
எங்க போ?
எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
ஓகே, என்ஜாய் பண்றீங்களா? ஓகே, அப்ப வந்து நாங்க இனி வந்து பாபிக்கும் போட போறோம், சமைக்க போறோம். பசிக்குதா?
பசிக்குதா?
ஓகே, அப்ப நாங்க வந்து நாங்க இப்ப இதுல வந்து ரெண்டு இது அடிச்சிருக்கு கூடாரம். அப்ப இருக்கிறதுக்கு இஞ்சால பாருங்க, சீ சைட் நல்ல வடிவா இருக்கு. இப்ப இவ்வளவு பேரும் தான் வந்தாங்க. அப்ப இப்போ வந்து எல்லாம் கூடாரம் எல்லாம் அடிச்சு முடிஞ்சு இப்போ எல்லாருக்கும் பசிக்குது. அப்ப சாப்பிட போறோம். அப்ப சாப்பிடண்டா சமைக்கணும் தானே. அப்ப சமைக்கிறது வந்து இந்த மற்ற பார்ட் 2ல தான் வரும். ஓகே, அப்ப இதோட பார்ட் 1 முடிய போகுது. இப்போ வீடியோ பண்ண கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியை சந்திப்போம். பாய்.